Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் குரோதி தமிழ் புத்தாண்டு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அனைவருக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டினுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அதிதேவதையான முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் எல்லோர் இல்லங்களிலும் எல்லோ மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நானும் முருகப்பெருமானை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். ஓம் சரவணபவா. சரி, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை எப்படி நம்ம கொண்டாடணும், எப்படி வணங்கணும்? ஏன் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம குரோதி வருடத்தோடு தான் ட்ராவல் பண்ண போகிறோம் இல்லையா? அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல எப்போ வருஷம் பிறக்குது? பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒம்பது நாலுக்கெல்லாம் பிறந்துருது. அதேமாதிரி எல்லாருமே ஆவரேஜாக பத்து மணிக்கு தான் நம்ம தூங்குறோம் இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்று மாலையே வந்து உங்களுடைய பூஜை ரூமை தொடச்சிட்டு, முடிஞ்சால் அன்றைக்கி ஃபுல்லாக வீடெல்லாம் தொடச்சிருங்க. நைட்டில் வீடு துடைக்கக்கூடாது, அதனால் காலையிலேயே தொடச்சிருங்க. பூஜை ரூமை மட்டும் சாயந்தரமாக விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அசைவம் சமைக்காமல், இல்லை அன்று அசைவம் சாப்பிடாமல் சமைக்காமல் இருக்கிறது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப முக்கியங்க. சரியா? சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த இரவு ஒம்பது நாளுக்கு நீங்கள் முழிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, பூஜை ரூம் கம்ப்ளீட்டாக தொடச்சி எல்லா சுவாமிக்கும் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு எல்லாருக்கும் மலர், எல்லா சுவாமி ஃபோட்டோவுக்கும் மலரெல்லாம் வைத்து விட்டு ஒரு தாம்பாளத்தில் கண்டிப்பாக வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், பலாப்பழம். இப்போ பலாப்பழம் இருக்கிறது சும்மா ரெண்டு பழம் வச்சிங்கன்னா போதும், ஒரு பெரிய பலாப்பழமே வைக்கணும்னு தேவையில்லை. முக்கனிகள் இருக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் புது ட்ரெஸ் எடுத்திருந்தீங்கன்னா, இல்லை இருந்ததுன்னா வச்சுக்கிங்க, பழக்கம் இருந்ததுன்னா, சரியா? அதில் அதை ஒரு தாம்பாளத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை ஒரு ஓரமாக அதில் ஒரு புஷ்பம் வெத்தலை பாக்கு வச்சு வச்சுருங்க. இந்த தாம்பாளத்தில் நான் சொன்னேன் இல்லையா, ஆப்பிள் வைக்கலாம். அடுத்தது நெல்லிக்காய் கண்டிப்பாக இருக்கணும், வெள்ளரிக்காய் கண்டிப்பாக இருக்கணும், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் இருக்கணும் அதில். அடுத்தது ஒரு பெரிய கண்ணாடி, அதாவது நம்ம முகம் பார்க்கறதுக்குன்னு வெளியில் எடுத்துகிட்டு போயிருப்போம்ல, இந்த சைஸில் இருந்தால் கூட போதும் அந்த கண்ணாடி. இல்லை இதில் இந்த மாதிரி சைஸில் சின்னதாக இருந்தால் கூட போதும். அந்த கண்ணாடி அந்த பழத்துக்கு இடையில அப்படி சொருகி வச்சுக்கினா நிற்கும். அதில் உங்ககிட்ட என்ன நகை இருக்குதோ அதை அந்த கண்ணாடியில் போட்டு வச்சுட்டு பக்கத்தில் பித்தாளையால் இருக்கக்கூடிய வெண்கலத்தால் இருக்கக்கூடிய உருளி, ஏன்னா கேரளா உருளின்னு சொல்லுவோம் இல்லையா, அது யார் யார் வீட்டில எல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க.
நீங்கள் பித்தாளை தாம்பாளம் இருந்தால், இல்லை காப்பர் தாம்பாளம், இல்லை காப்பர் உருளி, இதை மாதிரி எது பித்தாளை ஐட்டம் சின்னதாக எது இருக்கோ அதற்குள்ளார நிறைய காயின்ஸையும் ஒரு கட்டு நோட்டு, இல்லைங்க ஒரு கட்டு நோட்டெல்லாம் இருக்காது அப்படின்னா சில பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு ரூபா கட்டு, ரெண்டு ரூபா கட்டு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். வேறு எதுவும் இல்லாட்டி உங்ககிட்ட எவ்வளோ கையில் பணம் இருக்கோ அந்த அந்த காசுக்குள்ளே அந்த காசு மேலே அழகாக வச்சு அது மேலே கொஞ்சம் காசை வச்சு வைங்க. சரிங்களா? சரி, இதில் என்ன முக்கியமாக நான் சொன்னது அப்படின்னா நெல்லிக்காய் மகாலட்சுமியினுடைய அம்சம். அதே மாதிரி ஒரு சின்ன இதில் உங்கள் படி இருக்கும் இல்லையா அளக்கிறது, சில்வர் படியாக இருந்தால் கூட ஓகே தான். பித்தாளை படி இருந்தால் பெஸ்ட்டு, இல்லை வெள்ளிப்படி இருந்தால் பெஸ்ட்டு. இல்லைங்க அப்படின்னா சில்வர் படி ஓகேங்க. சில்வர் படியில் பச்சரிசியை கொஞ்சம் மஞ்சள் கலந்து வைக்கணும் அதில் அந்த தாம்பாளத்தில். அப்போ அந்த தாம்பாளத்தில் ஒரு கண்ணாடி, கண்ணாடிக்கு நீங்கள் ஒரு நகை போட்டுக்கணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், பலாப்பழம், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், அரிசி, இது அத்தனையும் வச்சிடணும். வச்சுட்டு பக்கத்தில் வெங்கல தட்டில் இல்லை வெங்கல உருளி எது இருக்கோ அதில் காயின்ஸ் வச்சு அது மேலே நோட்டுக்கு கட்டு இருந்ததுன்னா நோட்டு கட்டு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். பக்கத்தில் புது ட்ரெஸ்ஸு இது இருக்கணும். சரி, இத்தனையும் இருக்கும் பொழுது அடுத்தது நீங்கள் மகாலட்சுமி அம்சமாக இருக்கக்கூடியது கல்கண்டு. அது வந்து இந்த கட்டி, இந்த என்ன சொல்லுவாங்க, டைமண்ட் கல்கண்டு இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கும்ல பெருசு பெருசாக, அந்த கல்கண்டு இருக்கணும். அப்போ ஒம்பது நாலுங்கிறதுனால பால் உங்கள் வீட்டில் இருக்கும், கொஞ்சம் காய்ச்சின பால் வைக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் அங்கே வைக்கணுங்க. வச்சுட்டு நீங்கள் சாமிக்கிட்ட வச்சுட்டு அப்போ ஒரு நமஸ்காரம் பண்ணி விளக்கே சாயந்தரம் ஏற்றுற விளக்கு அது வரைக்கும் ஒம்பது நாலு வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக எரியட்டும். நிறைய எண்ணெய் விட்டு ஏற்றுங்க. ஒம்பது நாளுக்கு வருஷம் பிறக்கும் பொழுது இந்த இங்கே பூஜை ரூமுக்குள்ளே இருந்து உங்களுடைய குல முதல்ல வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். அவருக்கு ஒரு வெத்தலையில் மஞ்சள் இது பண்ணி மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, குங்குமம் வச்சு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு ஒரு ரெண்டு அருகம்புல் வச்சு அவருக்கு வழிபாடு செய்யணும். செஞ்சுட்டு விளக்கேற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தையும் விநாய முதல்ல விநாயக பெருமான், அடுத்தது முருகப்பெருமான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜாவாக இருக்கக்கூடியவர் செவ்வாய், அந்த செவ்வாயின் அதிதேவதை முருகப்பெருமான். அப்போ அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அந்த முருகப்பெருமான் சென்னிமலை முருகன் ஃபோட்டோ யார் வீட்டில் இருக்கோ அது ரொம்ப சிறப்பு. இல்லையா முருகனோட வேல் இருந்தால் அதில் சென்னிமலை முருகன் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? சரி, அப்படி இல்லை வேற எந்த முருகன் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்லை, அவரே மனசால நினச்சிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் இறந்த முன்னோர்களையும் நினைத்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இது அஞ்சு பேரை அப்போ வழிபாடு செய்யணும். சரிங்களா? சரி, நான் சொன்ன நெல்லிக்காய் மகாலட்சுமியினுடைய அம்சம்னு ஏன் வெள்ளரிக்காய் வைக்கணும் அப்படின்னு? ஏன் அப்படின்னா இந்த வெள்ளரி பழம், அதாவது மற்ற காயெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா பழம் பழுத்த உடனே பழம் கீழே விழுந்துடும். மாம்பழமோ இல்லை கொய்யா பழமோ பழுத்துருச்சுன்னா கீழே விழுந்துடும். ஆனால் இந்த வெள்ளரி பழம் இருக்குது இல்லைங்களா, வெள்ளரி காய் பழமாக மாறினோடனே கொடி அந்த பழத்தை விட்டுட்டு வெளியில் வந்துடும்.
இதை தான் காஞ்சி மகா பெரியவர் சொன்னார். ஏன் அப்படி, ஏன் வெள்ளரி பழத்தை உதாரணமாகவும் வெள்ளரிக்காயை உதாரணமாகவும் ஒவ்வொரு இடத்துல சொல்லப்படுதுன்னா, நம்ம வாழ்க்கைங்கிற இந்த வாழ்க்கையில் நமக்கு வயதாகும் பொழுது, ஏன்னா பழுத்த நம்ம பழுத்த பழமாக மாறும் பொழுது, முதுமை வரும் பொழுது அந்த துறவரம்னு இல்லாமல் அந்த வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் பிடிபட்டு நம்ம நவுந்துக்கணும். நம்ம உறவுகள்லாம் நம்மளை விட்டு பிரியுதுன்னு வேதனைப்படாமல் உறவுகள்லாம் ஒவ்வொன்றா பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும், வளர்ந்து பெருசாக போகும். அப்போ நம்ம அந்த பிள்ளைங்க நம்மளை விட்டு போகுதுன்னு வருந்தாமல் இதுதான் நிசத்தன உண்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே போகணும் என்பதற்காக வெள்ளரி பழம்போல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பாடல்லையே அது வந்திருக்குது. அதனால் இந்த வெள்ளரிக்காக நம்ம வைக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சிவபெருமானுக்கு உரிய மகாலட்சுமிக்கு உரிய கொன்றை மலர், சரிங்களா? இதைத்தான் வந்து கேரளாவில் விஷுக்கன்னி அப்படிம்பாங்க. விஷு அப்படின்னா அந்த வருட மாத பிறப்பை சொல்கிறது. விஷுக்கனி அப்படின்னா கனி அப்படின்னா முதல்ல பார்க்கறது, முதற்காணல் அப்படின்னு பேர். அதனால தான் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை ஒன்று பிறக்கும் பொழுது அவங்க நேராக போய் அந்த முதல் வருடம் தமிழ் வருட பிறப்பு பிறக்கும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு நேராக போய் பூஜை ரூமில் இவங்க எல்லாத்தையும் முதல் நாள் நைட்டே வச்சுருவாங்க. நான் சொன்ன அத்தனை பொருளும் இருக்கும். அதில் இவங்க கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அப்போ அந்த வருடம் முழுவதும் இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமாக இது இப்போ எப்படி செல்வங்களும் மகாலட்சுமி நிறைந்த இந்த தாம்பாளத்தில் எல்லாமே இருக்குது பாருங்கள். தங்கம் இருக்குது, க நமக்கு நமக்கு பொருளாதாரத்துக்கு பணம் இருக்குது, காசு இருக்குது, புத்தாடை இருக்குது, அங்கே அரிசி இருக்குது, நெல்லிக்காய், வெள்ளரிக்காய், வாழைப்பழங்கள், முக்கனிகளும் அங்கே இருக்குது. இவையெல்லாம் இருக்கும் பொழுது இதை மாதிரி என் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும், இந்த வருடம் முழுவதும் எனக்கு என் கூடவே இருக்கும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அதனால் நம்ம அதை கண்டிப்பாக சொல்லணும். அடுத்தது ஒன்று, கேரளாவில் என்ன பண்ணுவாங்கன்னா ராமாயண புக்கு எப்பயும் பூஜை ரூமில் இருக்கும். அதை எதர்ச்சியாக அப்படி திறப்பாங்க. திறக்கும் பொழுது அதில் வந்து எந்த அந்த அந்த ராமாயணத்தில் எந்த பகுதி வருதோ அந்த பகுதி மாதிரி இந்த வருடம் முழுவதும் இருக்கும். அது சுந்தரகாண்டம் வரலாம், பாளைய காண்டம் வரலாம், எது வேணாலும் வரலாம் இல்லைங்களா? அதை திறந்து பார்ப்பாங்க. அவங்க திறந்து அதை படிப்பாங்க. படித்தாங்கன்னா அந்த புத்தாண்டோடைய தன்மையோடு அது ஒத்து இருக்குமா. ஸோ இப்படி இருக்கும் அப்படின்னு சபரிமலை ஐயப்பன், குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோயில் ஆகிய கோயில்களெல்லாம் அந்த விஷு கன்னி காட்சா என்று காட்சி தரிசிக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லா கோயிலும் இருக்கும். ஏன் இன்னமும் கூட சென்னையில் பார்த்தீங்கன்னா குருவாயூர் கோயில் இருக்குது நிறைய சென்னையில். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காயின்ஸ் கொடுப்பாங்க இந்த புத்தாண்டுக்கு. ஏன் அப்படின்னா வந்துட்டு சும்மா போகக்கூடாது, செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஐதீகம். அதை பின்பற்றி நமக்கு வந்திருக்குது. சரி, அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விருந்து அப்படிங்கிறப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நவரசங்கள் மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய இந்த உப்பு, இனிப்பு, புளிப்பு, இந்த கசப்பு இதெல்லாம் சம அளவில் வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு தான் அன்னைக்கு விருந்தில் வேப்பம்பூ ரசம், ஏன்னா அது கசப்பை தரக்கூடியதாக இருக்கும். மாம்பழ பச்சடி, புளிப்பு, ஏன்னா மாம்பழ புளிப்பாக இருக்கும் இல்லையா, இதுக்கெல்லாம் அன்னைக்கு சிறப்பாக வைத்து அவங்க வழிபாடு செய்வாங்க. வேப்பம்பூ ரசம் சேர்ப்பாங்க, மாம்பழ பச்சடி செய்வாங்க வெல்லம் போட்டு, அதில் இனிப்பும் புளிப்பு எல்லாம் கலந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பாரம்பரியமாக நமக்கு வந்திருக்கக்கூடியது. அப்போ இந்த கனி அப்படிங்கிறது, விஷுக்கனி அப்படின்னா, கனி அப்படின்னா ரெண்டு சுழி இல்லை மூணு சுழினி. கனி அப்படின்னா முதலில் காண்பது. அதை முதல்ல நீங்கள் பார்க்க கற்றுக்கணும், இல்லை பழக்கம் ஏற்படுத்திக்கிங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். சரிங்களா? அப்போ முன்தினமே நீங்கள் இதெல்லாத்தையும் அன்றைக்கி நைட்டே பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு அன்றைக்கி பூஜையை நீங்கள் மனசார கொஞ்ச நாள் உட்காந்து அந்த விளக்கில் இந்த வருடம் பிறக்கும் பொழுது பூஜை அறையில் இருக்கும் பொழுது இதையெல்லாம் கண்ணால் கண்டுவிட்டுட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வருடம் முழுவதும் கடவுள் நமக்கு அனுகிரகத்தை வாரி வழங்குவார் அப்படின்னு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் பூஜை ரூமில் இருக்கணும். அடுத்தது அன்னைக்கு இந்த விஷுக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த விஷு மறுநாள், அதாவது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு மறுநாள் அன்னைக்கு தானே நம்ம காலையில் எழுந்திருச்சு சித்திரை ஒன்று அன்னைக்கு பிறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை கொண்டாடி கொண்டு இருப்போம். அன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் உங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. இது ஸ்ரீலங்காவில் ரொம்ப விசேஷம். தாத்தா பாட்டி இவங்க காலில் எல்லாம் விழுந்து அவங்க அவங்க காசு நாணயமாகவோ இல்லை ரூபா நோட்டோ இல்லை கொன்றை மலரோ அரிசியும் கலந்து தங்கம் கலந்து இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லை அட்சதையை தூவி அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. இதுக்கு பேர் கை நீட்டம் அப்படின்னு பேர். இப்போ எல்லாம் கை ஊடல் அப்படின்னா லஞ்சம்னு அர்த்தம். கை நீட்டம் அப்படின்னா ஆசீர்வாதம் வழங்குறது. குழந்தைகள் க குழந்தைகள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படி எழுந்திருக்கும் பொழுது அந்த பிள்ளைங்களுக்கு கையில் கொடுக்கறதுக்கு பேர் கை நீட்டம் அப்படின்னு பேருங்க. சரிங்களா? அப்போ அந்த பிள்ளைகளுக்கு உங்களுக்கு பிள்ளை க இப்போ நமஸ்காரம் பண்ணும் பொழுது மனசார தீர்க்காயுஷ்மான் பவ மங்களானி பவந்து வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டுன்னு வாழ்த்தி உங்கள் யார் காலில் விழுந்தாலும் உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தால் கூட கொடுத்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணணும். எப்பயும் எங் கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு காலில் விழுந்தாலும் ஏதோ ஒன்று சும்மா அனுப்பக்கூடாது. அதனால் கை நீட்டம்னு அந்த பேர். அதை உங்கள் பேரன் பேத்தி இல்லை பக்கத்து வீட்டு குழந்தைங்க வந்தாலும் இல்லை மருமகன் மகன் மக மருமகன் யார் காலில் விழுந்தாலும் அதை கொடுக்கணும். சரிங்களா? சரி, இவர்கள் அல்லாமல் நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், வயலில் வேலை செய்யக்கூடியவர்கள், இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பணியாளர்கள் யா எல்லோருக்கும் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச என்ன இருக்குதோ அந்த பணத்தை கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்கணுங்க. இப்படி இந்த சித்திரை விஷுக்க விஷுக்கனியை கொண்டாடி சிறப்பாக விநாயகப் பெருமானையும் முருகப் பெருமானையும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு உங்களுடைய முன்னோர்களுடைய அருளாசியை பெற்று நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். ஆனந்தமாக இந்த குரோதி வருடம் முழுவதும், குரோதி வருடத்துடைய வெண்பா எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஏன் அப்படின்னா இடைக்காடர் சித்தர் தான் இந்த வெண்பாவையெல்லாம் அறுபது ஆண்டுகளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் ஒன்னே ஒன்று, அந்த இடைக்காடர் சித்தர் அவர் இறையாண்மையின் மேல் இருந்த நம்பிக்கையால் தான் நவகிரகத்தையே அவர் மயக்கம் வச்சு தன் வீட்டில் படுக்க வச்சார். தள்ளி வச்சு அப்படி வறண்டிருந்த பூமிக்கு மழை கொண்டுட்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இறையான் நம்ம இறை ஆண்மையோடு சேர்ந்து உண்மையான பக்தியோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக மனசில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். அந்த ஆண்டு முழுவதும் நல்லா இருக்கும்னு நம்ம மூளைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்கள் மூளை உங்களை அப்படி வழி நடத்தும். அதனால் நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியோட நேர்மறை எண்ணத்தோட இருந்து இந்த புத்தாண்டு சிறப்பாக பூஜை ரூமில் ஒம்பது நாளுக்கு பதிமூணு நாள் இரவு அமர்ந்து வழிபாடு செய்துவிட்டு மறுநாளிலிருந்து இந்த சித்திரை வருட குரோதி வருடத்தை ஆனந்தமாக வரவேற்று உங்கள் வீட்டில் குதூகலமாக இருந்து உங்கள் பிள்ளைகளோட சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்து இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் கிட்ட வேண்டும் என்று நானும் முருகப்பெருமானை வேண்டி வணங்கிக் கொள்கிறோம். கண்டிப்பாக அன்னைக்கு ஓம் சரவண பவா அப்படிங்கிற அந்த ஆறெழுத்து மந்திரத்தை கூறி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக செவ்வாயினுடைய அனுகிரகத்துக்கு உரிய முருகப்பெருமான் நமக்கும் அனுகிரகம் செய்வார் என்பது திண்ணம். எல்லோருக்கும் மறுபடியும் குரோதி தமிழ் புத்தாண்டின் இனிய நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் யாராருக்கெல்லாம் திருமணம் நடைபெறாமல் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் திருமணம் நடைபெற்று அவர்கள் குடும்பத்துக்குள் அடியெடுத்து வைக்க வேண்டும் அப்படி என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். யாராருக்கெல்லாம் குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறீர்களோ அவங்க வீட்டிலெல்லாம் குழந்தை பிறந்து அவர்கள் தாய் தந்தையராக ஆகட்டும் என்று நானும் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா இது ரெண்டையும் முருகப்பெருமான் தான் கொடுக்கிறார். அதனால் கண்டிப்பாக இந்த வருடம் சுபிட்சமாக இருக்கும். ஆனால் நம்ம வழிபாட்டின் மூலமாக நம் கர்மாவை கடக்க முடியும் என்பது திண்ணமான என் நம்பிக்கை. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்களும் வழிபாடு செய்யுங்க, நல்லதொரு பலன் கைமேல் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.